Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு சிபி சந்திரன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
மதிமுகம் சேனலில் பதிவு பண்ணியிருக்கேங்க. அதாவது மெல்ல மெல்ல வந்து பெரியார் பிம்பத்தை உடைப்பது, பிறகு பிம்பத்தை உடைப்பது, பிறகு தமிழ்நாட்டில் ஒரு கட்சியாக நிறுவி இந்த ஆட்சியை பிடிப்பது என்ற ஒரு நோக்கத்தோடு இருக்காங்க.
பிரபாகரன் பிம்பத்தை உடைப்பது,
அது மட்டும் இல்லை, நீங்கள் பதிவு பண்ணதில் முக்கியமான இரண்டு காரணங்களை நான் குறிப்பிடுறேன். அவர் வந்து 151 நாட்கள் சிறையில் இருக்கும்போது சில கட்சிக்கு அப்பாற்பட்ட சில நபர்கள் சந்தித்தார்கள். அதில் 8 பேர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு ஒரு பதிவு. அடுத்து கோகனட் ரிசார்ட் அப்படின்ற ஒரு இடத்துல சந்தித்தவர்கள் மீதும் எனக்கு சந்தேகம் இருக்குதுன்றீங்க. இப்போ என்னுடைய கேள்வி இதுதான். அவர் வந்து ஈழப்போருக்கு முன்பு அல்லது பிரபாகர் சந்திப்புக்கு முன்பு பெரியாரிய பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்டவர், பெரியார் மேடைகளில் போற்றப்பட்டவர், ஈழத்தமிழர் ஆதரவுக்காக பேசியவர். இப்படிப்பட்ட ஒரு நபர் அந்த ஈழ யுத்தத்திற்கு பிறகு அவர் ஆர்எஸ்எஸ் பிடியில் சிக்கிக் கொண்டார் என்ற குற்றச்சாட்டு உண்மையா?
இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் வகுத்து கொடுத்த திட்டம் அப்படிங்கறதான் உண்மை. இது எல்லாமே ஒருவேளை ஆர்எஸ்எஸ் வகுத்து கொடுத்த திட்டத்தின்படி இவர் பிரபாகரனை சந்திக்க சென்றாரா, அல்லது பிரபாகரனை சந்தித்ததற்கு பிறகு உளவுத்துறைகளும் ஆர்எஸ்எஸும் இவரை வளைத்ததா அப்படிங்கிறது தான் நமக்கு இப்ப பதில் வேணும். புரியுங்களா? பிரபாகரனை சந்தித்தது விட்டு வந்ததுக்கு பிறகு இவர் ஆர்எஸ்எஸ் சிக்கி இருப்பதற்கான 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் ஈழத்திற்கு போயிட்டு வந்ததற்கு பிறகுதான் நான் சொன்ன சிறை, சிறைக்கு பின் தான் கோகனட் ரிசார்ட். இது வந்து மேதகு தலைவரை சந்தித்து விட்டு வந்த பிறகு. அப்ப மேதகு தலைவரை சந்தித்து விட்டு வந்த பிறகு இவருக்குள் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த மாற்றத்தை நிகழ்த்தியவர்கள் தான் ஒரு இயக்கத்தை துவங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு தூபம் போட்டிருக்கலாம். அதுக்கு நாங்க அதுக்கு வழி செய்து கொடுக்கும் போது அது தலைமை படத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடுறாரு. ஆக ஆர்எஸ்எஸ் எண்ணம் அல்லது இதை நோக்கிய எப்பவுமே ஆர்எஸ்எஸ் வந்து தன் திட்டம் சமீப கால திட்டமா வகுக்காது. அதனுடைய தொலைநோக்கு திட்டம் 100 வருடத்திற்கு பின் என்ன நடக்குங்கிற சிந்திச்சு அவங்க செயல்படுவாங்க. அவங்க ஆட்சியை பிடிப்பதற்கு எத்தனை காலகட்டங்கள், ஏறக்குறைய 70 ஆண்டுகள் காலகட்டம் கடந்திருக்கு. அப்ப 70 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் அதை சிந்தித்திருக்கார்கள். அப்படின்னா 2009-10 காலகட்டங்களில் நாம் தமிழர் இயக்கம் துவங்கப்பட்டால் அதனுடைய வீரியம் 10 ஆண்டுகளோ அல்லது 15 ஆண்டுகளோ கழித்து அந்த வீரியம் வெளிப்படும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் திட்டமா இருக்கலாம்.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. பெரியாரை பற்றி இத்தனை வலிமையாக பேசியவரையே வைத்து அந்த பிம்பத்தை உடைப்பதுதான் ஆர்எஸ்எஸ் திட்டமாக இருந்து அவர் கையில் எடுத்துக்கொண்டார் சொல்றீங்க. அதாவது என் கை விரலை வைத்து என் கண்ணை குற்றிய ஒரு சம்பவம் போல ஆர்எஸ்எஸ் தேடிய அந்த நபர் தான் செல்வம் தான் முத்து தான் இந்த சீமானா?
அதாவது இப்ப ஹெச் ராஜா பெரியாரை பற்றி பேசினால் உங்களுக்கு என்ன பார்வை வரும்?
பாராட்டினா சந்தேகம் வரும்,
சந்தேகம் வரும். அண்ணாமலை பேசினால் என்ன வரும்?
அதுவும் சந்தேகம் தான் வரும்.
சீமான் பேசினால் உண்மையாக இருக்குமோ அந்த எண்ணம் வருது இல்ல? அதுதான் தன் விரலை வைத்து தன்னை குத்துவது இல்லையா? இப்ப சீமானை வைத்து பெரியாரை கொச்சை, ஏன் வந்து பெரியாரை கொச்சைப்படுத்த 2010 பண்ணிருக்கலாமே, 11 பண்ணிருக்கலாமே, 15 பண்ணிருக்கலாமே, 19 பண்ணிருக்கலாமே, ஏன் 25 காலகட்டத்தில் பண்ணணும்? பெரியாரை வந்து நீ தேசிய தலைவரை சந்தித்ததற்கு முன்பே பெரியாரை படித்தவன் நீ. அப்ப பெரியார் சொன்னது உனக்கு தெரியலையா? அப்பவே நீ பெரியாரை எதிர்த்திருக்கணும். நீ என்ன பண்ணிருக்கணும்? உண்மையா இருந்தால், இல்ல தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களே பெரியார் இந்த மாதிரி எல்லாம் இப்ப நடந்திருக்காரு, அதனால நீங்க பெரியார் ஆதரிக்காதீங்கன்னு சொல்லிருப்பீ இல்லையா? சொல்லி இருக்கணும்ல.
அந்த 8 நிமிட சந்திப்புல சாத்தியமா
சொல்ல முடியல. ஏன்னா தேசிய தலைவரே வந்து பெரியாரினுடைய கோட்பாட்டை பின்னணியில அவர் இயங்கியிருக்கார். அப்ப 2009 சீமானை பதப்படுத்தி பெரியார் பாதையிலேயே அழைத்து கொண்டு போய் அந்த பெரியாரை கொச்சைப்படுத்தும் போது ஒரு நமக்கே ஒருவேளை சொல்லியிருப்ப, சீமானே சொல்றாருல, பெரியாரை படிச்சவரே சொல்றாருல அப்படிங்கும் போது அதுக்கு அதுவரை ஆர்எஸ்எஸ் அவரை நகர்த்தி கொண்டு வந்தது. இப்படியெல்லாம் நகர்த்தி, இது ஒருவேளை அரசியல் நிபுணத்துவம் உள்ள கொளத்தூர் மணியனுக்கு தெரிந்திருக்கலாம், திருமாவளவனுக்கு தெரிந்திருக்கலாம், வைகோவுக்கு தெரிந்திருக்கலாம், அதனால் கூட அந்த அமைதி இருக்கலாம். நமக்கு அது இல்லை.
இல்லை. மீண்டும் அந்த புள்ளிக்கு தான் வரேன். இப்போ நீங்கள் பெரியாரை போற்றியவரே வைத்து பெரியாரை பிம்பத்தை உடைப்பது என்பது ஆர்எஸ்எஸ் திட்டமாக நீங்கள் சொல்லிய செய்தி நான் ஏற்கிறேன். ஆனால் 2014 பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்கள் முன்னிறுத்தப்படுகிறார். அந்த காலகட்டத்தில் சீமான் பேசிய காணொலி இருக்கிறது.
இருக்கு இருக்கு.
அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த கடனில் இருந்த குஜராத் மாநிலத்தை 1 லட்சம் கோடி கடனை அடைத்து அதற்கு பதிலாக 1 லட்சம் கோடி ரூபாய் லாபம் சம்பாதித்து வெளிநாட்டு வங்கிகளில் முதலீடு செய்தவர் மோடி, குஜராத் மாடல் பேசுகிறார். இப்ப 2014 முன்னிறுத்தப்படுகிற மோடியை இவர் போய் பிரச்சாரம் பண்றார்.
ஆமா,
அப்போ இந்த வைகோவுக்கோ கொளத்தூர் மணிக்கோ பழநெடுமாறனுக்கோ ஒரு சந்தேகம் வந்திருந்தால் இந்த பிம்பம் முன்னாடியே உடைந்திருக்குமே.
இல்ல அதுதான் சொல்றேனே, நீங்க பெரிய,
இல்ல நீங்க ஆர்எஸ்எஸ் எடுத்த கண்டெடுத்த நபர்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டுக்காக வரேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா
நான் திரும்ப பழசுக்காக சொல்ல, இந்த ஆர்எஸ்எஸ் கையில் இவர் சிக்கி விட்டார் என்ற ஒரு அந்த சந்தேகம் இப்போ.
ஆமா, இதுக்கு ஒரு சான்று இதே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் ராமேஸ்வரம், அதுக்கு பக்கத்துல ஒரு உண்ணாவிரதம் இருக்கிற ஒரு இடம் இருக்கு. அங்கேயும் அவர் மோடி ஆதரித்து தான் பேசினார். ஆர்எஸ்எஸ் இவரை கையில் எடுத்ததற்கு அது ஒரு சான்று, அதை நம்ம மறுக்க முடியாது. அதே மாதிரி மும்பையில வந்து பாஜகவுக்கு ஆதரவு கேட்டதும் இன்னும் சான்று இருக்கு, இருக்கு
ஆமா, மும்பையில் பிரச்சாரம் பண்ணார் தமிழ்ச்செல்வன்ற ஒருத்தர் வேட்பாளர் பிரச்சாரம் பண்ணார்.
பிரச்சாரம் பண்ணார். இதெல்லாம் சான்று. ஆக ஆர்எஸ்எஸ் நிழல் இவர் மேல இருக்குங்கிற ஒரு சந்தேகம் எல்லாத்துக்கும் உண்டு. நிழலா தான் இருக்கு, நிஜமா தெரியல. அப்ப நிஜம் எப்போது வெளிப்படும்? ஆர்எஸ்எஸ் கொள்கைக்கு நேர் எதிர்கொள்கையை நீங்க விமர்சிக்கும் போதும் அதை தொடும் போதுதான் அது நிஜமா தெரியும். அப்பதான் நம்ம அடிக்க முடியும், எதிர்த்து பேச முடியும். வெறும் நிழல் இருக்கும்போது தப்பிக்கிறதுக்கு வழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இப்ப ஆர்எஸ்எஸ் மோடியை பாராட்டிட்டு வந்தவர் மோடியை இங்க வந்து எதிர்த்து பேசிட்டாருன்னா எப்படி அது மேட்ச் ஆகாது இல்லையா? ஆனா இப்ப தெளிவான பிம்பம் கிடைக்குது.
இல்லை, ஒரு தினத்தந்தி பேட்டியிலே அவர் சொல்லியிருப்பார், டெல்லியிலிருந்து முக்கியமான தலைவர் ஒருத்தர் என்னை அழைத்து பேசுவதற்கு இருந்தார். மோடியை பெயர் சொல்லாமல் சொல்லுவார், இந்த பதிவு இருக்கு. டெல்லியிலிருந்து என்னை அழைத்து பேசினார்கள், தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்துவதற்கு என்னை தயார் செய்தார்கள், என்னை அழைத்தார்கள்லாம் சொல்லுவார். அப்போ நீங்கள் சொல்லும்போது இதெல்லாம் கூட்டி கழித்து அந்த புள்ளிகளை இணைக்கும் போது சீமான் இவர் கையில் சிக்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீங்கள் திமுக இருந்த ராஜீவ் காந்தி, அதிமுக கல்யாண சுந்தரம், இவரெல்லாம் அந்த பிரச்சனைக்கு ஒருவேளை இவர்கிட்ட நீங்கள்லாம் சொன்ன அந்த குற்றச்சாட்டுலாம் இருக்குல்ல, ஒருவேளை தெரிஞ்சுதான் வெளியேறினார்களா, அல்லது இவர் வந்து தன்னை விட யாரும் வளர்ந்து விடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் எல்லோரும் வெளியே அனுப்பிவிட்டாரா?
நான் வந்து 2010 வெளியே வந்துடுறேன். பின்னாளில் ஒரு காலகட்டத்தில் தான் தெரியுது, இந்த நாம் தமிழருங்கிற அந்த பெயரையே ஆதித்தனார் வசம் இருந்த அந்த நாம் தமிழருங்கிற பெயரை வாங்கி கொடுத்ததே குருமூர்த்தி தான், வாங்கி கொடுத்ததற்கு காரணமே கோபால்ஜி தான் அப்படிங்கிறத ஜெகதீச பாண்டியன் வெளிப்படுத்தியிருக்கார். அப்ப உள்ள இருக்கும்போது ஜெகதீச பாண்டியனுக்கு தெரியலையா, அல்லது ராஜீவ்காந்திக்கு தெரியலையா, பேராசிரியர் கல்யாண சுந்தரத்துக்கு தெரியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா? ராஜீவ்காந்திக்கு தெரியும், நாம் தமிழருங்கிற பேரை வாங்குற வரைக்கும் ராஜீவ்காந்திக்கு தெரியும். குருமூர்த்தியால் வாங்கப்பட்டது ராஜீவ்காந்திக்கு தெரியாது, பேராசிரியர் கல்யாண சுந்தரத்துக்கும் தெரியாது. அப்ப அது தெரியும் போது ஒரு சந்தேக நிழல் வந்துருது. இப்ப நம்ம போய் ஆதித்தனார்கிட்ட, பாலசுப்ரமணிய ஆதித்தன்ட்ட பெயரை கொடுங்க நாங்க பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லுது வேறு, குருமூர்த்தியினுடைய ரெக்கமெண்டேஷன்ல போய் வாங்குறதுங்கிறது வேறு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அதை தெரிந்த போதுதான் ராஜீவ்காந்திக்கு சந்தேக நிழல் வந்திருக்கலாம், பேராசிரியர் கல்யாண சுந்தரத்துக்கு சந்தேக நிழல் வந்திருக்கலாம். ஆக இவருடைய பாதையை இப்ப நான் வந்து 3 மாசம் அல்லது 6 மாசத்துல சீமான் யார், இவருடைய பாதை என்ன, அது எங்க போய் நிற்கும், அதை நான் தெளிவா புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு நாலேஜபிள் இருக்கலாம், அல்லது சீமானை பற்றிய புரிதல் இருக்கலாம். அவர்களுக்கு அதை புரிவதற்கு ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ ஆயிருக்கலாம், சிலருக்கு 10 வருடம் கூட ஆகலாம். அது புரிதலால் வரு இதுதானே ஒழிய இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு புரிதல் வந்து விடும் சொல்ல முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ராஜீவ்காந்திக்கு புரிதல் வர்றதுக்கு அது ஒரு காலகட்டமா இருக்கலாம், கல்யாண சுந்தரத்துக்கு புரிதல் வர்றதுக்கு அதுக்கு காலகட்டமா இருக்கலாம். பேராசிரியர் கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்திக்கு முன்னால் ஏகப்பட்ட பேர் வெளியே போயிருக்காங்க, ஏகப்பட்ட பேர் வெளியே போயிருக்காங்க. அவங்களாம் இன்னும் விளம்பர வெளிச்சத்துக்கு வரல. இப்ப வெற்றி குமரன்லாம் இப்ப போனவங்க, சென்னையில அதியமான், சேலத்துல அருண், கார்வேந்தன், இது காரைக்குடி மைக்கேல், புதுக்கோட்டை, தூத்துக்குடி பிரபு, இதெல்லாம் நான் இருக்கும்போது வீரியமா நாம் தமிழர் கட்சியில இருந்தவங்க. இப்ப எங்க
இல்லை, இப்போ அவர் நீங்கள் சொன்ன பட்டியல் ஏகப்பட்டதற்கு அவர் கவலைப்பட்டதா தெரியல. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது ஒரு தகவலை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். உங்களுடைய கொள்கை தான் என்ன? நீங்கள் பெரியார் ஆதரித்தீர்கள், இப்போ பெரியார் உங்கள் கொள்கை என்ன? இந்த பெரியாரை ஆதரிக்கிற திராவிட கட்சிகளை ஒழிப்பு தான் என் வேலை அப்படிங்கிறாரு. அது அவரால் முடியுமா முடியாது என்பது இன்னொரு பக்கம் இருக்கிற வேற விஷயம்.
அது வேற.
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த சீமானை திடீரென்று தமிழ்நாட்டு அரசிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று உங்களை போன்ற இந்த கேள்வி உங்களை நான் வேற எந்த அழுத்தத்துக்காக கேட்கல, சீமானை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு அழுத்தம் இங்க திமுக ஆளுங்கட்சியிலும் தரப்படுகிறதா? ஏன்னா அவர் சொல்றாரு ஆளுங்கட்சி தான் எல்லாரும் ஏவி விடுகிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அதாவது அநாகரிக அரசியலின் குறியீடா இன்னைக்கு சீமான் மாறிட்டார். நம்ம அரசியல்வாதிகள் அப்புறப்படுத்தணும்னு நம்ம சொல்லல, அரசியலுடைய அநாகரிகங்கள் அப்புறப்படுத்த வேண்டும் சொல்றோம். ஏன்னா அரசியல்ங்கிறது தூய்மையா இருக்கணும். அதுல ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிறது வேற. இந்த அரசியல் அநாகரிகம் இருக்கு இல்லையா, அந்த அநாகரிகத்தை அப்புறப்படுத்தணும்னு சொல்றோம். இப்ப நீங்க அடுக்கடுக்கா பாருங்களேன், ஈரோடு இடைத்தேர்தல் வரை பெரியாரை கொச்சைப்படுத்துவதை மையமா வைத்தது இங்க சுழல ஆரம்பிச்சது அரசியல் சக்கரம். அது முடிந்து ஒரே நாள்ல திருப்பரங்குன்றத்துல வந்து இன்னைக்கு பாஜக மத பிரச்சனையை ஊதி பெருசாக்குறாங்க. அப்ப இவங்க செயல் திட்டங்கள்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறத நம்மால் உணர முடிகிறதா இல்லையா? அப்ப இந்த அநாகரிகங்கள் தமிழ்நாட்டுக்கு புதுசு. ஏன்னா இது அண்ணா, காமராஜர், கக்கன், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் போன்றவர்களால் பண்பட்ட ஒரு மண் இது. இந்த மண்ணுல பீகார் அரசியலை கொண்டு வந்து இங்க கலக்க முடியாது, ஊபி அரசியலை கொண்டு வந்து இங்க வர்றதை நம்ம அனுமதிக்க முடியாது. அது சீமான் வாசல் வழியாக வருகிறது என்றால், அல்லது ஆர்எஸ்எஸ் வாசல் வழியாக வருகிறது என்றால், பாஜக வாசல் வழியாக வருகிறது என்றால் அதை அப்புறப்படுத்தான வேணும். அதை அப்புறப்படுத்த வேண்டிய வேலை நமக்கு இருக்குல்ல, கடமை இருக்கா இல்லையா?
இப்போ நீங்க சீமானை வெளிப்படுத்துகிற நோக்கம் எங்களுக்கு வந்து பாஜக தமிழ்நாட்டில் கால் பதிக்க கூடாது, அந்த அந்த
இல்ல, அரசியல் கட்சியாக யாரு வேண்டாலும் வரட்டுங்க, மதத்தின் ரீதியாக அரசியல் செய்வதற்கு இல்லையா, அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
வரலாம்.
இங்க அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு யாருக்கு வேணாலும் உரிமை இருக்கு. விஜய்க்கு உரிமை இருக்குல்ல, நாளைக்கு அஜித்துக்கு இருக்கும் இல்லையா, அதுக்கு உரிமை இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல தமிழன் தான் ஆள வேண்டும் அதெல்லாம் இல்ல, அந்த பருப்பெல்லாம் இங்க இல்ல. அரசியல் கட்சி துவங்குவதற்கும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து நிற்பதற்கும் மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் மதத்தின் ரீதியாக அல்லது சாதிய ரீதியாக ஒரு அமைப்பை உருவாக்கி அது அரசியலுக்கு வருவதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது.
கடைசியாக ஒரு கேள்வி, எனக்கு தெரிந்து எவ்வளோ பெரிய வலிமையான கட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2021 சட்டமன்ற தேர்தல் ஸ்டாலின் அவர் எதிர்கட்சி தலைவர் பிரச்சாரம் செய்யும்போது நான் முதலமைச்சராக வந்தால் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டார். எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ பிரச்சாரம் பண்ணால் எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொல்லுவாங்க. எல்லோரும் எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொல்லுவார். ஆனால் சமீபத்தில் ஒரு மேடை பேச்சில் பார்த்தேன், இந்த சால்வை இப்படி உரிச்சுக்கிட்டு நான் சிஎம் ஆக போறேன், அன்னைக்கு வாங்கடா, அன்னைக்கு சொல்லுங்கடா, ஆமக்கறி பத்தியோ பிரபாகரன் பத்தியோ பெரிய சொல்லுங்கடான்ற நான் முதலமைச்சர் ஆனால் அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுகிறார்.
ஆமா, கேட்டேன், நானும் கேட்டேன். ஏகே பழனிசாமி சொன்னாங்களா?
அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுக 1967 தமிழ்நாட்டு அரசியலில் வெற்றி பெறாங்க. அதற்கு முன்னாடி அவர்கள் பிரச்சாரம் எப்படி இருந்ததுன்னா, எங்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைப்பதற்கு முன்பாகவே நாங்கள் மக்களுக்காக இந்த போராட்டத்தை எதிர்த்திருக்கோம், இந்தி மொழி திணிப்பை எதிர்த்திருக்கோம், இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக பல உயிர்களை நாங்கள் பலி கொடுத்திருக்கோம். ஆகையால் அவங்க இயக்கமா இருக்கும்போது, அதாவது ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே அவர்கள் மக்களுக்கு எவ்வளவோ நல்லதை பண்ணியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுங்கள்.
அது நியாயம் இருக்குல்ல. எம்ஜிஆர் திராவிட கட்சியோட பயணித்தவர், அவரும் மக்களுக்காக போராடி இருக்கார். அதனால் ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. திருமாவளவன் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவரு நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் இயக்கமாக இருந்த போதே, அதில் தேர்தல் அரசியலை புறக்கணித்த போதே, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சனைங்கும் போது திருமாவளவன் நின்று இருக்காரு, மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்காரு. ஆக நாங்கள் தேர்தல் அரசியலில் வரும்போது எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. யாருமே ஒரு இயக்கம் தொடங்குவதற்கு முன்பாக மக்கள் பணி செய்து அந்த மக்கள் பணியை முன்னிறுத்தி எனக்கு வாக்கு கொடுங்க, நான் முதல்வர் ஆகலாம் கேட்கலான்னு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. நான் கேட்கறது, சீமான் மக்களுக்கு செய்தது என்ன? நீ எதை வச்சு சிஎம்மா வராங்கிற, எந்த அடிப்படை?
இல்லை, அவர் வந்து கட்டியம் கூறுகிறார், நான் முதலமைச்சரான பிறகு எதிர்க்க முடியுமா உங்களைன்னு கேட்கிறார்.
இல்ல அவர் இப்ப இல்ல, விழுப்புரம் ஏதோ ஒரு கூட்டத்துல பேசும்போது நாம் தமிழருக்கு வாக்களிக்காதவர்களை பச்சை மட்டை வைத்து அடிப்பேன்னு சொல்றாரு, புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னைக்கு அந்த துண்டை போட்டுட்டு அவ்வளவு பெரிய துண்டை போட்ட வைகோவோ அவ்வளவு பெரிய துண்டை போட்டோ பேரறிஞர் அண்ணாதுரை கூட அப்படியெல்லாம் அந்த ஆணவத்தோடு பேசியதை யாரும் இந்த உலகம் பார்க்கல.
இல்லை, அதான் அந்த முதலமைச்சர் ஆவேன் அப்படின்ற அந்த உறுதியை அவருக்கு யாராவது ஏற்படுத்தியிருக்க முடியுமான்றது இல்லை. அப்போ நீ என்னை எதிர்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் என்னுடைய எதிரிகள் போய்விடுவார்கள் என்ற சொல்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அடிப்படை இருக்கு, என்ன வலிமை இருக்கு?
இல்ல அதுல வந்து இப்ப சமீபமா ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே நெய்வேலியில கொளுத்தி போட்டதான் பெரியாருடைய கொச்சைப்படுத்துவதற்கான வேலை. அது ஒரு பரபரப்பு கிரியேட் ஆகுது. அதற்கு பின் அவர் ஈரோடு பிரச்சாரத்தில் அவர் பேசுகிற அந்த வார்த்தைகளும் அவர் பயன்படுத்திய அந்த உடல் மொழியும் மாத்தி மாத்தி பேசின தன்மையும் புத்தி பேதலிச்ச மாதிரி இருந்தது. வேற ஒன்றும் அதுக்குள்ள ஒரு பெரிய திட்டம் இருக்கிற மாதிரி எல்லாம் இப்ப தெரியல. நான் ஆட்சிக்கு வந்தால் அப்ப பேசுங்க ஏகே பாட்டிசனை, அப்ப சொல்லுங்க அரிசி கப்பலை அப்படிங்கிற அந்த இது, அந்த உடல் மொழி இருக்கு இல்லையா, அந்த உடல் மொழி வந்து ஒரு கோழைத்தளத்தினுடைய வெளிப்பாடாக தான் தெரிந்தவே ஒழிய ஒரு திட்டத்தினுடைய வெளிப்பாடாகவோ ஒரு வீரத்தினுடைய வெளிப்பாடாகவோ எனக்கு தோணவே இல்லை. ஒரு ஒரு குழம்பி போன ஒரு மனநிலை. ஏன்னா இப்ப தமிழில் ஆதரவும் இல்லை, பெரியாருடைய தொண்டர்கள் ஆதரவும் இல்லை. திருமாவளவன் கூட ஒரு காலகட்டம் வரைக்கும், சமீப காலகட்டம் வரைக்குமே சீமான ஒரு மென்மையான ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய, அதாவது இப்படி இருக்கலாம், பாதை மாறுவது தவறு அப்படின்னு ஒரு மென்மையான போக்கு தான் திருமாவளவன் சீமானை கடைபிடிச்சிட்டு இருந்தார். ஆனால் அவரே கோவப்பட்டு சீமான் என்ன பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளரா அப்படின்னு கோபப்படுற அளவுக்கு ஒரு ஒரு தன்மை வாய்ந்த திருமாவளவனை கூட கொதிப்படைகிற வைக்கிற வேலையை சீமான் வந்துட்டான். அப்போ எந்த பக்கம் இருந்தும் தனக்கு ஆதரவு இல்லைங்கிற ஒரு நிலை வரும்போது ஒரு மனிதன் என்ன ஆவான்? புத்தி பேதலிச்சு போயிடுது.
சீமானுடைய எதிர்காலம் அரசியலில் என்னவாக இருக்கும்?
நாம் தமிழர் அப்படிங்கிற இயக்கம் காணாமல் போகும்.
உங்களுடைய இறுதி முடிவு தான்.
நாம் தமிழர்ங்கிற ஒரு இயக்கம் சிறுக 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 காணாமல் போகும். பின் அந்த இயக்கமும் அந்த இயக்க தம்பிமார்களும் முற்றுமுழுதாக அதிலிருந்து விலகிய நிலையில் தனிமரமாக சீமான் நின்று தனக்கான ஒரு பதவியை பாஜகவில் பெறக்கூடும். சரத்குமார் உதாரணம். அன்று சரத்குமார், நாளை சீமான். இதுவதான் முடிவாக இருக்க முடியுமே தவிர இனி சீமான் மன்னிப்பு கேட்டாலும் கொடுப்பதற்கு ஈழத்தமிழர்களும் ஈழ முன்னாள் போராளிகளும் தயாராக இல்லை. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் பெரியாருடைய தொண்டர்கள் அவரை மன்னிப்பதற்கு தயாராக இல்லைங்கிற பட்சத்தில் அவர் அரசியலில் இருக்க வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கு. ஒன்று, பாஜகவில் கொள்கை பரப்பு செயலாளராவது அல்லது பாஜகவில் ஏதாவது ஒரு பதவியை பெற்று பாஜகவில் தன்னை சரத்குமாரை போல இணைத்துக் கொள்வதை தவிர சீமானுக்கு எதிர்கால அரசியல் இல்லை.
இன்னொரு கடைசி கேள்வி, துணை கேள்வி, கடைசி துணை கேள்வி. பெரியார் பிம்பத்தை அடித்து உடைப்பதால் அல்லது ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தப்படி செயல்படுவதால் அவருக்கு மீண்டும் பாஸ்போர்ட் கிடைத்துவிடும், மீண்டும் வெளிநாட்டுக்கு போய் ஒரு பெரிய நாடு கடந்த தமிழ் நிர்வாகிகளை சந்தித்து அந்த ஒரு திட்டத்தை வைத்திருப்பதாக ஒரு சின்ன தகவல், அது உறுதிப்படாத தகவல். மீண்டும் அவருக்கு பாஸ்போர்ட் கிடைப்பதற்காகத்தான் இந்த பெரியார் விஷயத்தை கையில் எடுத்திருக்காரா?
அதாவதுங்க, ஒரு இயக்கம் ஓர் முகமாக ஒரு இயக்கம் இருக்காது, ஒரு கட்சி இருக்காது. முரண்பாடுகள்ங்கிறது எல்லாருக்குள்ளும், குடும்பத்துக்குள்ள இருக்கும், இயக்கத்துக்குள்ள இருக்கும், அமைப்புக்குள்ள இருக்கும், கட்சிகளுக்குள்ளும் இருக்கும். இப்ப விடுதலை புலிகளோ அல்லது முன்னாள் போராளிகளோ அல்லது புலம்பெயர்ந்து போன தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக ஓர்மை எண்ணத்தோடு இருக்கிறார்களா என்றால் இல்லைதான். பல குழுக்கள் அதில் இருக்கு. அதுல 3 குழுக்கள் அல்லது 4 குழுக்கள் ஒரு இயங்கக்கூடிய இயக்கங்களான நாடு கடந்த தமிழீழ அரசு உருத்திரகுமார் தலைமையில இருக்கு, அது ஒரு தனியா இயங்கிட்டு இருக்கு. முன்னாள் போராளிகள் இயக்க வச்சிருக்காங்க. இதில் சீமானோடு சீமானுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களும் இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவங்கள ஆர்கனைஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா ஒட்டுமொத்தமா தமிழீழ ஆதரவாளர்கள் அல்லது முன்னாள் போராளிகள் சீமானை எதிர்க்கிறார்களா என்றால் அதுக்கு இன்னும் நமக்கு தரவுகள் கிடைக்கல. ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் செஞ்சுச்சாரு. ஒருவேளை டபுள் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க நிறைய பேர், சிங்களவர்களுக்கும் ஆதரவா, சிங்கள ஏஜென்ட்டுகளாக சீமானுக்கு ஆதரவு கொடுப்பவர்களாக இருக்கலாம், அவர்களை ஆர்கனைஸ் பண்ணலாம். அதற்கு அவர் பெரியார் பிம்பத்தை உடைப்பதன் மூலமாக ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் கிடைச்சு, பாஜக சப்போர்ட் கிடைச்சு, மீண்டும் பாஸ்போர்ட்டை வாங்கி உலக தமிழர்கிட்ட போய் சிதறி கிடப்பவர்களை, அதாவது டபுள் ஏஜென்ட், சிதறி கிடக்கிற டபுள் ஏஜென்ட்டுகளை நல்லா கவனிங்க, போராளிகளை அல்ல, தமிழர்களை அல்ல, சிதறி கிடக்கிற டபுள் ஏஜென்ட்டுகளை ஒருங்கிணைப்பதற்கான திட்டமாக கூட இருக்கலாம்.
மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்து இந்த விவாதத்தை நிறைவு செய்கிறீங்க. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு நன்றி.
நன்றி.